Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், தெலுங்கு டைட்டன் தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஃபிஃப்டி ஒன் is to forty ஃபோரில் ரிவ்யூ ஆல்ரெடி போட்டோம். பார்க்காதவங்க போய் டக்குனு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஏன்னா பவன் ஷெராவத்தோட பர்ஃபார்மன்ஸ் பிரில்லியன், இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தது. அதே மாதிரி அர்ஜுன் தேஷ்வால் பதினாறு பாயிண்ட் நினைக்கிறேன். Number one raider as of now. Right, இப்போ என்ன பேச போகிறேன், மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆங்கர் வந்து பவன் ஷெராவத்துட்டையும் அவங்க டீம் ஜெய்ப்பூர் சுனில் கிட்டே இன்டர்வியூ எடுத்தாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு கடகடன்னு சொல்கிறேன். எப்போதும் பேசுகிறதா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு. என்ன என்ன கேட்டாங்கன்றத பதில் சொல்லிடுறாங்க, என்ன சொன்னாங்கன்னு. ஃபர்ஸ்ட்டு சுனிலுக்கு வருவோம். சுனில்கிட்ட கேட்டாங்க, அப்புறம் சுனில் நம்பர் ஒன் ஃபினிஷ் கர்னா கித்னா இம்பார்ட்டண்ட்டு, நம்பர் ஒன் இது பாயிண்ட் டேபிளில் ஃபினிஷ் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அண்ட் அதை பற்றி யோசிச்சிங்களா, ஸ்டார்டிங்கில் டாப்பில் ஃபினிஷ் பண்ணணும்னு இப்போ யோசிக்கிறியான்னு. அவர் சொன்னார், இன்னும் எங்களுக்கு வந்து டேரக்ட் செமிஃபைனல் விளையாடணும்னு தான் எங்களோட பிளான். ஸ்டார்டிங்லேருந்து பிளே ஆஃப் கண்டிப்பாக போவோம்னு தெரியும். ஃபஸ்ட் ஆர் செகண்டு தான் நாங்கள் கோலு. ஃபஸ்ட் வந்தானே செகண்டு தான், எது இருந்தாலும் டேரக்ட் செமிஃபைனல் அதை நாங்கள் சா செஞ்சிட்டோம் ஹாப்பின்னாரு. அப்புறம் கேட்ட கேட்டாங்க, அர்ஜுன் தேஷ்வால் மேலே ஓவர் டிபெண்டன்ஸாக இல்லையா நீங்கள், அவர் மட்டும் தான் நிறைய ஸ்கோர் பண்ணுறாரு, நான் பிளே ஆஃப் வேறு வரப்போகுது, மற்ற ரெண்டாவது ரைடு மூணாவது ரைடு, அதாவது அஜித் குமார் அண்ட் பவானி ராஜ்புருக்கு மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், சுனில் அர்ஜுன் ரொம்ப நல்லா விளையாடுறாரு, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பவானி ராஜ்புட் தேவைப்படுமெல்லாம் டர்னிங் பாயிண்ட் அவர் எடுத்துகிட்டு வர பாயிண்ட். அஜித் பி அச்சா கர்ரா, அஜித்தும் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காப்புல. இவங்க மூணு பேருமே எங்களுக்கு கீ ரைடரு, அண்டு ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு விளையாடுவாங்க. எல்லாரும் மூணு பேர் மேலேயும் எங்களோட ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னார். இது சுனிலில் இருக்கிற எல்லா கேப்டன்லையும் பிரமாதமாக பேசுவார் அவர். ப்ரெஸ்லி ஆகட்டும், மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆகட்டும், ஒரு கேமை எப்படி அனலைஸ் பண்ணுற, பிளேயர் எப்படி அனலைஸ் பண்ணுறாருங்க. அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் சுனில் பவன் எப்போ பார்த்தாலும் உங்கள் ரெண்டு டீமுக்கு தான் நிறைய இன்னும் இன்ட்ரெஸ்டிங் மேட்சஸ் எல்லாம் இருக்குது, ஸ்டாட்ஸ் எல்லாம், இப்போ எப்படி பவனை அட்டாக் பண்ண போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்க பவன் ஷெராவத்தை? அவர் sir, Pawan is very good raider, எல்லாருக்குமே தெரிஞ்சது, உலகத்துக்கே தெரியும் பவன் ஷெராவத் எவ்வளோ பெரிய ரைடர்னு. பிளானோட தான் வந்திருக்கோம் பவன் ஷெராவத்தை, will attack தம்னாங்க. இதெல்லாம் மேட்சுக்கு முன்னாடி. அவர் அவங்களால அட்டாக் பண்ண முடியல, ஏன்னா அவர் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டார். ரிவ்யூவில் சொல்லியிருக்கேன், கேளுங்க. ரைட், இது வந்து அவங்க ஜெய்ப்பூர் கேப்டனை கேட்டது சுனில். பவன் ஷெராவத்தை என்ன கேட்டாங்கன்னு நம்ம பார்ப்போம், அவர் என்ன பதில் சொன்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் பவன் இன்ஜுரிக்கு அப்புறம் வரீங்க, எவ்வளோ பெரிய சேலஞ்சு, உங்களை எப்படி நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க, நல்லா விளையாடணுன்ற ஆசை எப்படி வருது உங்களுக்கு, எப்படி ப்ரிப்பேர் ஆகி வரீங்க, எப்படி போச்சு இந்த சீசன் கேட்டாங்க. pawansehrawat வழக்கம் போல் அமைதியாக, सीजन बहुत हल्का गया था, टीम ट्वेल्थ पोजीशन में अच्छा नहीं कर रही है, पर्सनली मैं भी सही नहीं खेला, नेक्स्ट सीज़न कोशिश करेंगे वो पहले वाला pawansehrawat का परफॉर्मेंस दिखाने के लिए। என்ன சொன்னார்னா, சீசன் வந்து கொஞ்சம் அமைதியாக தான் போச்சு, அண்ட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு போகல, டுவெல்த்து பொசிஷனில் இருக்கும், அதனால டீமும் கம்ப்ளீட்டாக சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. அவரும் ஒத்துக்கிறார், நானே சரி நூற்றி எழுபது பாயிண்ட் மேலே எடுத்துகிட்டு சொல்கிறார் பாருங்க, நானே சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, அண்ட் அது ஒரு ரீசன். நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம், நல்லா விளையாடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். அண்ட் என்னோடய பழைய பவன் எந்தெந்த சீசனில் பிடிச்சிருந்தோ அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வர ட்ரை பண்ணுவேன் நெக்ஸ்ட் சீசனுக்கு. ப்ராக்டிஸ் கர்த்தர் ஏத்தாவுன்னாரு. நல்லா இருந்தது கேட்க. அப்புறம் கேள்வி கேட்டாங்க, அர்ஜுன் தேஷ்வால் தானே இந்த சீசனுக்கு பெஸ்ட் ரைடரு இது வரைக்கும், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு.
ये सीजन का ही नहीं, पिछले तीनों सीजन का वही है பெஸ்ட் ரைடர். அதான் இந்த சீசன் மட்டும் இல்லை, கடந்த மூணு சீசனாகவே அவர் தான் டாப்பில் இருக்கார். I think PKL எயிட்டில் செகண்ட் வந்தாருன்னு நினைக்கிறேன் நான். ரைட்டில் அவரே சொன்னார். PKL நைனில் நம்பர் ஒன்று, இந்த இப்போ நடக்கிற இதுலேயும் நம்பர் ஒன் அவர் தான் இருக்கார். ஒரு ரேகா பி ஹமேஷா கே லியே is the best அப்படின்றார். இவர் வாயிலெல்லாம் நீங்கள் இப்போ இன்னும் அப்ரிசியேஷன் கிடைக்கும்போது it adds value for இது. இதே கேள்வி நீங்கள் பிரதீப் நர்வால் கேளுங்களேன், வேறு மாதிரி பதில் சொல்லுவார் இதுக்கு அர்ஜுன் பற்றி கேட்டிங்கன்னா. ஸோ ஒருத்தர் கோணங்கள் பார்வைகள் வே வேறு வேறையாக இருக்கும், ஒப்பீனியன் டிஃபர்ஸ். ரைட். அப்புறம் கேட்டாங்க உங்களோட தாட்ஸ் என்ன, இப்போ எப்படி சுனில்லாம் இருக்கார் டிஃபெண்டரு, ஏதோ பக்கத்தில் நிற்கிறாரு, எப்படி விளையாட போகிறீங்க? அண்ட் சுனில் வந்து பெஸ்ட்டு கேப்டன் உங்களுக்கு தெரியும், என்ன நினைக்கிறீங்க இவரோட கேப்டன்சியை பற்றின்னு. pawansehrawat சொன்னார், PKL nine பிச்லே சால் நான் காமெண்ட்ரிலேயே நான் சொன்னேன் போன வருஷமே, is the best, is they will become champion நான் முக்கால்வாசி டோர்னமெண்ட்லேயே சொன்னேன் காமெண்ட்ரியில். இவர் சுனில் கிட்ட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு வீக்கான பிளேயரை கூட ஸ்ட்ராங் ஜோன் லீக்கேஜ் ஆகிறார், ஸ்ட்ராங் ஜோனு கொண்டு போயிடுவார். வீக்கான பிளேயரை கூட ஸ்ட்ராங் ஆக்கிடுவார். நம்ம தான் ஸ்ட்ராங்கான பிளேயரை வீக் ஆக்கிடுவோம், ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் சா சாவுலாக இருக்கட்டும், அங்குஷா இருக்கட்டும், சுனிலாக இருக்கட்டும், நான் இன்றைக்கி கேர்ஃபுல்லாக விளையாடணும், I have to be பச்கே கேள்னா இன்னும் வச்சேன். அதாவது இவங்ககிட்ட ஜாகிரதையாக நான் விளையாடணும், ஈஸியாலாம் எடுத்துக்க முடியாது, நான் ட்ரை பண்ணுவேன் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. நான் சொன்னபடி செஞ்சார். இருபத்தி ரெண்டு பாயிண்ட் அவர் பண்ணிட்டார். டிஃபென்ஸு சேர்த்து ஆடணும்னா இவர் ஒண்டி தான் விளையாடணும் உள்ள, என்ன பண்ணுறது? எனிவே இதுதான் ரெண்டு கேப்டனும் பேசினது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இது வருது நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக. ஐபிஎல் பற்றி ஒரு போட்டுருக்கோம், ஆர்சிபி பற்றி போட்டோம், சிஎஸ்கே பற்றி போட்டோம், மும்பை இந்தியன்ஸ் பற்றி போட்டிருக்கோம். அந்தந்த ஆடியன்ஸ் அங்கே போய் டக்கு டக்குன்னு கமெண்ட்டை போட்டுருங்க. எங்களுக்கு ஒரு புஷ் இருக்கும், நிறைய பேசணும் ஐபிஎல் பற்றி. தான் வந்து ஒரு மாதத்தில் ஸ்டார்ட் ஆகிடும் ஐபிஎல். ரைட், பரிபத்தத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.